மலரெடுக்க போன அந்த மங்கை இன்னும் வரவக்கான என்னதான் என்னதான் என்பதையோ அந்த எந்திர ரேணுகைக்கு ஐயா என்னதான் என்பதையோ எந்திரை ரேணுகைக்கு எந்திரை ரேணுகைக்கு காலை வேலை தவறாது மலரெடுக்க முடியான ரேணுகை போனவள் இன்னும் வரக்கானா. புத்தகி விற்கிற வந்து விட்டது. என்ன நேரமாகிவிட்டது? என்ன நேர்ந்ததோ ஏது நேர்ந்ததோ யான் அறியேன். <laughs> போன ரேணுகையை இன்னும் வரக்கானா. அதனாலே அங்க என்ன நடந்தது என்று ஞானத்தால் பார்க்க வேண்டும்.
சாமி.
ஓ
இப்ப பாக்காத சுவாமி ஆண்டவா,
ரேணுகா அடி இந்நேரம் தாமதையா நடி ரேணுகா.
என்னய்யா
அடி இந்நேரம் அடி இந்நேரம் தாமதையா நடி ரேணுகா. அடி எனக்கு அதிக சொல் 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 சொல். ரேணுகா ஏய் இந்நேரம் தாமதையா நடி ரேணுகை. அது எனக்கு அறிய சொல் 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 எனக்கு அறிய சொல் சொல் சொல். இதுகாலம் கால வேலை தவறாது பூசைக்கு வந்து விடுவாய். இன்று தாமதமான காரணம்
ஐயா, எந்த அன்பில் கோபமும் ஐயா, இந்த எதிர எனக்கு ஐயா பத்தாவதி தான பத்தாத வார்த்தையே, பத்தாவதி தான பத்தாத வார்த்தையே,
சுவாமி
என் மேல் கோபப்பட வேண்டாம். என்னையா கோபப்படுகின்றாய்? நான் என்னையா குற்றம் செய்தேன் கோபப்படுறேன் சுவாமி?
ரேணுகா ரேணுகா திரும்பி பின்னல அடியே கூந்தல் கலந்தது ஏன் அடி ரேணுகா.
சுவாமி
அடி கூந்தல் கலந்தது ஏன் அடி ரேணுகா. அடி பவையலாடி சொல் சொல் சொல். இதுகாலம் இல்லாது இன்றைய தினத்திலே ஒரு கூந்தல் கலந்திருக்கிறதே காரணம்.
ஐயா சங்கரர் பூஜைக்கு சரமுள்ள சென்றேன் கையலாரும் மனம் வந்து
கொளருங்க கொளருங்க.
ஐயா சங்கரர் பூஜைக்கு சரமுள்ள சென்றேன் கையலாரும் மனம் வந்து
பூசைக்கு
சிவபெருமான் பூஜைக்கு ஜலம் இருக்கின்ற நேரத்திலேயே நாங்களோ பார்த்த விழுந்து வாரி கொண்டு ஓடி வந்தோம். கங்கண வளையெல்லாம் உடைந்து விட்டது, கூந்தெல்லாம் கலந்து விட்டது சுவாமி.
ரேணுகை அடி சேலை கிழிந்தது என்னடி ரேணுகை?
என்னய்யா
அடி சேலை கிழிந்தது என்னடி ரேணுகை? அது கவியர் அறிய சொல் சொல் சொல். இதுகாலம் இல்லாது இன்று மட்டும் உன் சேலை கிழிந்திருக்கிறது காரணம்.
இல்லாம ஐயா காடி செடி மலை கண்ணையா சென்றவள் காடை பூண்டு
வந்தவள்.
ஐயா காடி செடி கொடி மரத்தோ வந்தவள் காடி செடி
வந்தவள்.
ஐயா பாவையால் பள்ளத்தில் விழுந்துட வந்தவள், பாவையால் பள்ளத்தில் விழுந்துட வந்தவள். உடனே உங்களுக்கு அறிவுடனே எடுத்துரை சுவாமி. கானகத்து வழியா ஜலமும் மலர் எடுத்து வரும் நேரத்தில் சிங்கம் புலி கரடி செருத்த சென்னாய் எல்லாம் எங்களை கண்டு துரத்தி ஓடி வந்தது. பள்ளத்திலே விழுந்தோம். பள்ளத்தில விழுந்து சேலையெல்லாம் செடியில இருக்கபடியான முள்ளுல பட்டு கிழிந்து விட்டது.
முள்ளு கிழிஞ்சுங்க.
கார முள்ளு.
கார முள்ளு சூற முள்ளெல்லாம் பட்டு கிழிந்து விட்டது. கூந்தல் எல்லாம் கலந்து விட்டது. ஐயா என்ன குற்றம் என்று நினைக்காத சுவாமி.
ரேணுகை அடி வளையல் உடைந்தது யாரடி ரேணுகை? அடி வன்னியார போய் சொல் சொல் சொல். அடி வளையல் உடைந்தது யாரடி ரேணுகை? வன்னியார போய் சொல் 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 சொல். வன்னியார போய் சொல் சொல் சொல். இதுகால உடையாத வளையல் இன்று மட்டும் உடைந்தது காரணம்.
ஆ
ஐயா பத்தாத நானும் சொல்லுவேன் கேள பாவையால் உனக்கு இல்லவே நேரம். ஐயா பத்தாத நானும் சொல்லுவேன் கேள பாவையா உனக்கு ஐயா இந்த மாதிரி இந்த வந்தவள் ஓடி வர நேரத்தில் பள்ளமோடு தெரியாத உழுந்து ஓடி வந்தோம் அல்லவா? இந்த வளையல் எல்லாம் உடைந்து விட்டது ஐயா. நாங்க ஒன்னும் குற்றம் செய்யல, நாங்க தவறாத எதுவும் செய்யவில்லை சுவாமி.
ஏது ஒரு தவறும் அங்க நேரமில்லை.
எங்களை எதுவும் நிந்திக்க வேண்டாம் சுவாமி.
ஏண்டா முருகா,
ஓ
சாமியே,
இதுகாலம்
ஆ அம்மா சொல்ல நான் ஒன்றும் சொல்ல விடு, நான் சொல்லக்கூடாது.
நீ ஒண்ணும் சொல்ல வர முண்டாட்ட வாய்த்து போன.
இதுகாலம் இல்லாது இன்று மட்டும் சேலை கிழிந்திருக்கிறது, கூந்தல் அலைந்திருக்கிறது, கங்கணம் உடைந்திருக்கிறது, முகம் வாடியிருக்கிறது.
இல்லாது ஆ ஆ இருக்குது.
இதனாலா மலர்ந்த செந்தாமரை போன்ற இந்த முகம் இன்று வாடி வதங்கியிருக்கிறது.
ஆ ஆ
இதுல ஏதோ காரணம் இருக்கிறது.
ஆமாங்க.
ஆமாங்க.
அதனால அதனால இவள் சொல்வதெல்லாம் பார்த்தால் எனக்கு பொய்யாக தெரிகிறது.
ஆ ஆ அதனால்
இதெல்லாம் நிஜமா? இதெல்லாம்
ஆ
இவள் சொல்ல முடியாத நம்பக்கூடாது.
ஆமாங்க.
ஞானத்தால் அங்க என்ன நடந்ததுன்னு பார்க்க வேண்டும்.
பாருங்க பாருங்க
யானத்தை யானத்தால பாருங்க.
ஞானத்தால ஞானத்தால
பாருங்க, நல்லா மோட்டர் ஓடுதா ஓடலையான்னு பாருங்க. கடிக்கல
ஓ ஐயோ ஐயோ
கண்ட மீனு
அடியார் அழகா, அடி இந்த மோசம் செய்யலாகுமா?
ஐயா
ஐயோ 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 ஐயோ, அடி இந்த மோசம் செய்யலாகுமா?
ஐயா,
நான் சின்ன வந்து வாட போகுமா? அடி படுபாவி, சண்டாள துரோகி, நான் வனத்துக்கு சென்று மலர் எடுக்கும் சமயத்திலே எனக்கு முள் காரமுள்ளு கிழித்தது, சூரமுள்ளு கிழித்தது, வளையல் உடைந்தது என்று சொல்லுகிறாயே. இப்பேற்பட்ட பொய் உரைக்கிறாய் அடி ரேணுகா.
சுவாமி ஆண்டவா, நான் ஒன்றும் குற்றம் செய்யவில்லை ஐயா. என்ன தவறா எதுவும் நினைத்து விடாத, தவறா என்ன பேசி விடாத சுவாமி.
ரேணுகா, அடி சோரம் போன ரேணுகையா, அடி சோரம் போன ரேணுகையா, நீ மீறி வந்து பேசலாமோ? மீறி வந்து பேசலாமோ? படுபாவி, சண்டாளி, துரோகி, எதை செய்தாலும் செய்யலாண்டி. ஒரு கணவனுக்கு துரோகம் செய்வாளானால் அவள் பெண்ணல்லடி, அவள் பேய்க்கு சமமில்லடி.
அம்மா
படுபாவி, அங்க நடந்தது என்ன?
கொஞ்சம் நவுந்துக்கோ, நவுந்து நில்லு கொஞ்சமா.
அந்த உண்மையை அங்கிட்ட சொல்லாது அங்க காரமுள்ளு கிழித்து சொல்லுகிறாயே. அடியே, நீ சலம் திரட்டு நேரத்திலே ஆகாய மார்க்கமாக அடி அதில சமதக்கினியின் பாரி ஆகாய நாயே பேயே பிசாசே,
சொல்லுங்க.
இதுகாலம் திரளாத சலம் இன்று திரளவில்லை என்றால் அதுக்கு காரணம் என்ன?
ம் என்னங்க இது? ஆ
நீ சலம் திரட்டும் காலத்திலே ஆகாய மார்க்கமாக ஆகாய ஆகாய கந்தர்வன் போனான். அந்த ஆகாய கந்தர்வனை பார்த்து அந்த ஆகாய கந்தர்வனுடைய நிழல் அந்த சலத்திலே தெரிந்தது.
பார்த்து
இப்படியும் இவ்வளவு அழகாக ஒரு ஆடவன் இருக்கிறான் என்று உன் மனதிலே நினைத்தாய். மனதில் நினைத்த உடனே உனக்கு மனச்சோரம் அடைந்தாய். ஒரு மனச்சோரம் அடைந்தவள் எப்படி சலம் திரளும், எப்படி பாண்ட திரளும்?
கற்பாகி போச்சுங்க.
அடியே, ஒரு கணவனுக்கு திருமணம் செய்து கற்பே கண்ணாடி என்று சொல்லி ஒரு பெண்ணால் இருப்பாளானால் அதுதாண்டி கற்ப. உலகத்தில் அழியாதது கற்ப, அழியாதது உலகத்திலே கற்பென்பது ஒரு கண்ணாடி அல்லவா?
அந்த கண்ணாடி உடச்சா என்னங்க ஆகும்?
அந்த கண்ணாடியை உடைத்து விட்டு வந்தாயடி பாவி.
அதில் முகத்தை பார்த்தா பல முகம் தெரியும்.
அந்த கண்ணாடியை உடைத்து விட்டாயே, எனக்கு துரோகம் செய்தாயடி பாவி. நீ இதை செய்யலாமா? நமக்கென்று இருவரும் ஒன்று சேர்ந்து ஐந்து பிள்ளையை பெற்று நீ அவச்சேரி போனவள், மனச்சோரம் போனவள். ஒரு ஆடவனை பார்த்து அடடா நம்ம ஆம்படியானவன அதோ தெருமேல போறானே, அவன் இவனோட அழகா இருப்பான்னு ஒரு மனசுல ஒரு பெண்ணு நினைப்பாள்.
ஆ ஆ
ஆனால் அதுவே மனச்சோரம்.
ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை சாமி. நீ தாடி முடியுமா வச்சிருக்க, ஒன்று பார்க்க முடியல.
அதனாலே ஆகாய கதிரவனை பார்த்து ஆசைப்பட்டாய், அதனாலே பாண்டம் திரளவில்லை. படுபாவி என் முகத்தை முழிக்காது பைத்தியக்காரி. நான் சகலமும் அறிந்தவன், சகலமும் தெரிஞ்சவன், ஞானமுடையவன். நீ செய்தது தவறு என்று உனக்கே தெரிந்தும், தவறென்று உனக்கே அறிந்தும் அதை என்னிடத்தே வந்து நான் தவறு செய்யவில்லை அப்படி என்று பொய்ய சொல்லுகிறாயே, பொய்ய சொல்லுகிறாயே படுபாவி, இதை செய்யலாமடி?
ஆ ஆ
இந்த பொய்ய உரைக்கலாமோ?
ஆ கல் மாதிரி நீங்க இருக்கீங்க சாமி.
எப்பொழுது பத்தாவைக்கேற்ற பதிவிரதை உண்டானால் எட்டாலும் கூடி வாழலாம். ஏறுமாறாகவே பேசுவாள் ஆகிலும் கூறாம சன்னியாசி கொள். கணவனே தெய்வம் என்று எண்ணும் அங்கை கலியுகத்தில் அவளை போல் பெண் பிறந்தால் பிறந்தகுடி வாழ்க்கையில தொண்டு செய்து மாமன் மாமி வார்த்தைகளை கணவாள் மாது பூமியில் அவளை போல் பெண் பிறந்தால் பூலோகம் பயிர் செய்து புகழ்ந்து காட்டும்.
ஆ
கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படி என்று நினைந்த நீ
இதா
பதிவிரதாத்தனம் மாறிவிட்டது.
ஆ
ஆகாய கந்திரம் மீதிலே ஆசைப்பட்டு விட்டாய். ஐந்து பிள்ளையை பெற்று அவசேரி போய்விட்ட பாடி என் முகத்தை விட்டாரு.
சாமி ஆ சாமி சாமி உண்மையே சொல்றான், பத்தினி தான் இதான் சாமி பத்தினி.
அதை பத்தி தெரியாது இருக்கிறது. அதனாலே
ஆ ஒரு ஒரு ஆளை போங்க.
ஐந்து பிள்ளையை பெற்று ஒரு மனைவியானவள் அவசேரி போவாளானால் அவளை உயிரோடு விடக்கூடாது.
அவர் வெட்டிடணும்.
என் பிள்ளை விசு
அதான் நடக்குது இப்பெல்லாம்.
நாலு பேர்
விசுவேசு விசுவாசு பரிசு பரசேனன் ரூபணன் பரசுராமன் என்று சொல்லக்கூடிய ஐந்து பிள்ளை இருக்கிறான். அவனை அழைத்து இவளை கண்ட துண்டமாக வெட்டி போட வேண்டும்.
அதாங்க.
கண்ணா விசு வாடா.
வீம மாதிரி இருக்காது.
ஏப்பா
என் மகனே விசு, ஒரு பெண்ணானவள் ஒரு ஆடவனை கூடி திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு அவனோடு இணைந்து இருந்து ஐந்து பிள்ளைகளை பெற்று அவ அவசேரி போறான்னா அவளை என்ன செய்யலாம்?
அப்பா ஆ ஆ செய்து ஆ இருந்து ஆ ஆமா சிரச்சாதம் செய்யலாம்.
கையில அவளை
சிரச்சாதம் செய்யலாம்,
கழுத்தை கட்ட துண்ணம் வெட்டலாம்.
வெட்டலாம்.
அது யாரு காட்டுன்னு கேக்குறியா?
யாரு
யாருன்னு கேக்குறியாடா?
யார்
யாருங்க? யாரப்பா?
பண்ணுது?
ஐந்து பிள்ளையை பெற்றாலே அவசேரி போனாலே அவ யார் தெரியுமா?
ஆ ஆ யாரு?
உன் தாய் ரேணுகை.
பொம்மரி வெட்டினாலும் வெட்டுவான், பொம்மரி வெட்டினாலும் வெட்டுவான்.
யா இரியா,
உங்க அம்மா தான்டா ரேணுகை.
நீ என்ன சொல்லி கொடுத்த? தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் என்ன சொன்ன? தாய் தான் குடியிருந்த கோவில். ஒன்ன வெட்டனாலும் வெட்டுவான், எங்க அம்மாவை வெட்ட மாட்டான்.
நான் உன் மண்டை போலத்துக்குள்ள உள்ள போயிடுவேன்.
சரி போ.
விசுவாசு,
ஆ இவன் விசுவாசமா இருப்பாங்க. உன் பேரே விசுவாசு.
விசுவாசி என்பவன் விசுவாசம் உள்ளவன்.
ஆமாம்பா,
ஆ
தந்தை மீதிலே அக்கறை உடையவன்.
ஆமாம்.
ஆமா ஆமா ஆமா.
விசுவாசு என் மகனே,
எப்பா தந்தையே,
என்ன பெட்ரோல் காசு கம்மி
ஒரு பெண்ணானவள் ஒரு ஆடவனை
ஆ
என்ன ஒண்ணு
மணந்து அவனோடு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு ஐந்து பிள்ளையும் பெற்று மறுபடி அவ சோரம் போவாளானால் அவளை என்னடா செய்வது?
மணந்து ஈடுபட்டு பெற்று ஆனால் அவளை கொலையே செய்து விடலாம்.
அவளை கொலை செய்வதில் குற்றம் இல்லை.
யாரா இருந்தாலும் பரவாயில்ல, கொலையே செய்து விடலாம்.
அவளை கொலை செய்தால் அதுல குற்றமே இல்லை, அதுல பாவமே இல்லை.
கிடையாது, பாவம் வந்து நேராது.
அதனாலே கண்ணே விசுவாஸ், அவள் யார் தெரியுமா?
பா யார்?
உன் தாய் ரேணுகை.
எங்க அம்மாவா?
அவளை வெட்டா.
தாயா?
ஆமா.
ஓட்டாடா.
எப்ப நடெல்லாம் பார்த்தா இவன் வெட்டுவான். டேய் கண்டிப்பா இவன் வெட்டுவான்டா
என்னடா என்ன வெட்ட போறியா அவளை வெட்ட போறியா?
சாமி. இவன் நடக்கிறது நடக்கிறது பார்த்தா இவன் வெட்டுவான்னு நினைக்கிறான்.
இங்க மட்டும் அது மாதிரி நடப்பான். கோரணப்பட்டு போய் பாரு அவன் நடக்கிறத.
கறவை மாடு பாக்குற மாதிரி
அவன் கோவம் வந்துச்சுன்னா பட்டு போட கூட எடுத்துருவான்டா. டேய்
இப்போ தந்தையே, பத்து மாசம் முன்னூறு நாள் சுமந்து பெத்தெடுத்த தாயாரை கொலை செய்வது தவறு.
ஆ ஆ சுமர்ந்து தவறு.
அதனாலே உன்னையே கொலை செய்தாலும் செய்வதை தவிர என் தாயை ஒருபொழுது வெட்ட மாட்டேன்.
என் முகத்துல முழிக்காத ஓடி போகல.
நான் வாடா படம் பண்ண
வெட்ட முடியாது.
போடா உள்ள.
வாடா உள்ள. என்ன இது
கண்ணே ரூபனா,
எப்பா?
ஏங்க இல்லைங்க, அவன் இங்க இல்ல, அவன் செஞ்சி மாவட்டம்.
ரூப ரூபகா செஞ்சி மாவட்டம்.
நான் திருவள்ளூர் மாவட்டம்.
நான் ரூபனா கூத்தாடியா போட்டான், என் புள்ளைய கோட்டன்டா. கண்ணே ரூபனா,
அப்பா
ஒரு பெண்ணானவள் ஐந்து பிள்ளையை பெற்று அவச்சாரி போவாளானால் அவளை என்ன செய்வது?
ஆமா ஆஹா ஆமா கொலையா பண்ணலாம், கண்டிப்பா கொலை பண்ணுவேன் நானு.
கொலை பண்றதுல பாவம் இல்லை,
என்ன சாமி
ஆ
அதுல குற்றம் இல்லை,
சாமி, ஒரு நாளைக்கு எத்தனை கொலை
தவறுக்கு தண்டனை செய்ய வேண்டும்.
செந்த அண்ணா
பண்ணுவான்?
தவறுக்கு தகுந்த தண்டனை.
முகாரம் முகாரம் சேரம்.
ஆமா
ஏடா தாய், கொலையே பண்ணலாம்ல, மூணு பொட்டாட்டி விட்டு ஓட்டி ஏன் கொலை பண்ணல?
என் பிள்ளைய விட்டான் மூணா போட்டான். அவள் யார் தெரியுமா?
யார் எப்பா?
உன் தாய் ரேணுகை.
ஏங்க எப்பா, பசுமை கொன்றாலும் பாவம், சிசுவை கொன்றாலும் பாவம், பெற்ற தாயை கொன்றாலும் பாவம்.
ம் ம் கொஞ்சம் அடிப்ப உள்ள போறான். தாய் பரிசு
இப்படிதாங்க கொல்லுவாரு.
ஏண்டா
ஓ ஆட்டோ சங்கர்
இவர் எத்தனை பேரை கொண்டிருக்காரு தெரியுமா?
ஏறாத ஏறாத.
என்னது?
நேற்று நடுவரத்து கூட கொல்ல பார்த்தாரு.
ஒரு ஒரு பெண்ணானவள் ஒரு ஆடவனை மணந்து அவளோ அவரோடு கூடி ஐந்து பிள்ளை பெற்று மறுபடியும் அவச்சாரி போனா அவளை என்ன செய்யறது?
ஏப்பா ஆ மனது கூடி பெற்று ஆ சிரசாத பழக தலை வெட்டி துண்டு துண்டா மாங்காய் கொத்துற மாதிரி கொத்திடலாம்.
அதுல பாவம் இல்லை, அதுல குற்றம் இல்லை.
கிடையாது கிடையாது இல்ல.
அவள் யாருன்னு கேக்குற, அவளை காட்டு வெட்டி போடுறன்ற.
யாரு அதே எப்ப வெட்டுற விட்டு தலையா யாரு?
தாய் அவ யார் தெரியுமா? உன் தாய் ரேணுகை.
ஆ யாரு?
உன் தாய் ரேணுகை.
அடச்சை
டேய், உங்க அம்மா சந்திரமதிடா,
ஒன்னு காய் ஒரு லட்ச ரூபா பணம் கட்டா ஒன்னு கொன்னாலும் கொல்லணும் தவிர என் தாயை கொல்ல மாட்டேன்.
நீ மருங்கூர்ல உம்மாலே கூட்டு கொடுத்து வாங்கி தரணும்னு நினைக்கிறேன்.
என் முகத்திலே முடிக்காத போ.
நான்கு பிள்ளைகளும்
சரி, அம்மா தான் மருங்கூரு, அம்மா என்ன ஊரு?
எம்மால மருங்கூர் தான் தப்படா.
ஓ
அதான் உனக்கு பங்காளி. அவன்
நான்கு பிள்ளைகளும் தாயை நான் கொலை செய்ய மாட்டேன் அப்படின்னு போயிட்டான்.
ஆ மாட்டேன் ஆமா.
என் சின்ன பிள்ளை இருக்கான அஞ்சாம் போர்.
ஆ
அதனாலே
ஆ
சொல்லிடுறேன் சாமி சொல்லி.
இந்த ஐந்து பிள்ளைகளும்
ஆ
நாலு பிள்ளை
எப்பொழுது என் வார்த்தையை மீறி பேசினானோ
பேசினாரோ
நாலு பிள்ளை.
இந்த நாலு பிள்ளைகளே நாலு பிள்ளைகளும் என் குலத்துக்குரியவன் அல்ல.
ஆ ஆ இல்ல.
அதனாலே செடி கொடி மரம் மலை, செடியாகவும் கொடியாகவும் மலையாகவும் மரமாகவும் சவித்தேன்.
ஆ ஆ மரம் ஆ
இந்த பிள்ளை நாலு பிள்ளை எனக்கு தேவையில்லை.
ஓ
சின்ன பிள்ளை பரசுராமனை கூட்டணும்.
ஏன் கூப்பிடுறேன்? ஜமதக்கினி முனிவர் பரசுராமன் அழைக்க பரசுராமன் தடுப்பான்.